நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பாடல் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக பந்தாடலில் மூணாவது பாடல் தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய ரொம்ப ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பாடலை பார்த்துடலாம், அதுக்கப்புறமா அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்பாலே உலகத்தார் எல்லாரும் காண இறவா பெருவரம் யான் பெற்றுக்கொண்டேன், தென்பாலே நோக்கினேன் சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி, துன்பாலே அசைந்து நீக்கி என்னோடே சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவளாகி அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. இந்த ஒரு பாடல்ல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரவா பெருவரம் யான் பெற்றுக்கொண்டேன் இதெல்லாம் பொதுவாக நமக்கு வர்றது தான். ஆனால் இந்த ஒரு வரியை கவனிங்க, தென்பாலே நோக்கினேன் சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி. அப்போ இங்கே தெற்கு திசையை பற்றி பேசுகிறாங்க. ஏன் தெற்கு திசையை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. அது என்ன அன்பாலே அறிவாலே, அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பாடலில் எதை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னா, நம்முடைய அகமாக சொல்லக்கூடிய ஆன்ம பீடம், அந்த ஆன்ம பீடத்துக்கு வலது பக்கம் அதுதான் வந்து தென்முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருந்து கிடைக்கக்கூடியது என்ன, அதை பற்றி தான் இதில் பேசுகிறாங்க. ஸோ நமக்கு தெற்குல இருந்து கிடைக்கக்கூடியது, அதாவது நம்முடைய அந்த ஞான பீடத்துக்கு தெற்கு, அதாவது வலது பக்கமாக இருந்த நமக்கு கிடைக்கக்கூடியது இரவா பெருவரம். அப்படி என்ன இந்த தென் திசைக்கு அப்படி ஒரு சிறப்பு பார்த்துடலாமா? அதாவது நம்முடைய ஞான பீடத்துக்கு தெற்கு, தெற்குன்னு சொல்லும்பொழுது வலது பக்கம் என்ன இருக்கு, அங்க கடவுளுடைய அருள் உண்மை அப்படிங்கிறது இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த உண்மையை ஒருவன் கண்டு அதோடு சேர்ந்து கொண்டால் என்ன நடக்கும், அழிவின்றி அது நம்மை வாழ செய்கின்றது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் பூர்வம் இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். உத்திரம் அப்படின்னா பொதுவாக வடக்கு திசையை குறிப்பது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு, விடை அப்படி இல்லைன்னா பதில் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. அதே மாதிரி தெற்கு திசைக்கு தட்சிணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணம் அப்படின்னா ஆரம்பம், அதுக்கப்புறம் வினா அப்படி இல்லைன்னா கேள்வின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தமும் இருக்கு. ஸோ இது வந்து கேள்வியாக இருக்கும் பொழுது உத்திரம் என்பது பதிலாக இருக்கின்றது. இது வந்து அடியாக இருக்கும் பொழுது உத்திரம் என்பது முடிவாக இருக்கின்றது. இந்த மனித தேகத்துல எது பூர்வமாக உத்திரமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிநிலை அப்படிங்கிறது ஆன்ம நிலையா இருக்கு, முடிநிலை அப்படிங்கிறது ஆக்கையாக இருக்கின்றது. ஆக்கை அப்படின்னா அந்த மனித தேகம் தான். அப்போ அடிநிலை அப்படிங்கிறது ஆன்மாவாக இருக்கின்றது. முதல் முதல்ல ஆன்மா நிலையில இருக்குமா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடிநிலை. அங்க இருந்து ஒரு ஆன்மா என்ன பண்ணுது, பல விதமான தேகங்கள் அப்படிங்கிறத எடுக்குது. அது வந்து கடல் வாழ் உயிரினமாக இருந்தாலும் சரி, பரப்பனவாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே கடந்து கடந்து கடைசியா இந்த மனித தேகம் அப்படிங்கிறது கிடைக்குது இல்லையா, இதுதான் முடிநிலை. ஆனா இதுவுமே வந்து முடிவான நிலையா இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இறந்து போறோம். இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு உடல் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்படுது. ஸோ இந்த பிறவாமையா இரவாமையா அப்படின்னு பேசுறோம் இல்லையா, அதுக்கான பதில் நமக்கு இங்கேயே கிடைக்குது. ஏன்னா ஒரு ஆன்மாவின் முடிநிலை அப்படிங்கிறது இந்த மனித தேகம் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது பிறவாமை அப்படிங்கிறது நமக்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா பிறவாமை அப்படிங்கிறத நம்ம எய்தவே முடியாது. அதிகபட்சம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஓரிரு ஆண்டுகள், அதாவது ஒரு 100 வருஷமோ ஒரு 500 வருஷமோ இறைவனோடு ஐக்கியப்பட்டு இருக்கலாம். ஆனாலும் அதுக்கப்புறமும் மறுபடியும் பிறப்புக்கு வந்துதான் ஆகணும். அப்ப என்னதான்டா முடிவு அப்படின்னா இரவாமை மட்டுமே முடிவு. நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த தேகத்தை நித்தியமாக மாற்றிக்கொண்டு என்னைக்கு நம்ம வாழுறோமோ அன்னைக்கு தான் நமக்கு முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். அதுதான் முடிநிலை, ஆக்கை. ஸோ கடவுளுடைய பூர்ணமான ஞானம் எங்க இருக்கு? தெற்கு திசையில இருக்கு. இதனாலதான் என்ன சொல்லுவாங்க, ஞானத்தில் சிறந்தது தெற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெற்கு திசையில இருந்துதான் இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது செயல்பட்டு கொண்டு எல்லா உலக உயிர் காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனாலதான் என்ன சொல்லுவாங்க, தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொன்னாங்க. இதுல திருவாசகத்துல. இந்த திருவாசகத்துடைய உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மாவாகிய தென்னாட்டில், அப்ப தென்னாடுன்னு சொல்லும் பொழுது இங்க ஆன்மாவை குறிக்கும். அந்த ஆன்மாவுக்குள்ள யார் இருக்காங்க? சிவன் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்ப ஆன்மாவாகிய தென்னாட்டில் சிவன் இருந்து கொண்டு எல்லா நாட்டினருக்கும் நல்லின்ப வாழ்வு என்பது தழைக்க உதவி செய்து கொண்டிருக்கின்றார். இதை தான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதை நம்ம என்ன பண்ணோம்னா, புற உலக சம்பந்தப்பட்டு சொல்லும் பொழுது மற்றவர்கள் அதை ஏற்க மறுக்கிறாங்க. நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் எனக்கு சித்துக்கள் வேணும்னு சொல்லிட்டு தியானம் செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லா விதமான சக்தி சித்துக்களையும் தரக்கூடியது எதுனா இந்த தெற்கு திசை தான். முழுமையான ஞான அனுபவத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் தெற்கு திசை தான். சரி, இப்போ நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த தென்முகத்தை பத்தி நிறைய பேசிட்டோம். அது புறத்தை எப்படி இருக்கு? புறத்தை வந்து பிங்கலையாக, அதாவது சூரிய கலையாக இருக்கின்றது. அப்ப அந்த சூரிய கலை அனுபவத்துல தான் எல்லா சக்தி சித்துகளையும் நாம் எய்த முடியும். இது வந்து யோக ஞான சித்தர்களின் அனுபவம். இந்த காரணத்துக்காக தான் ராமலிங்க பெருமான் என்ன சொன்னாரு, நம்முடைய கவனத்தை எப்பவுமே வலது கண்ணிலேயே வைக்க சொன்னாரு. காரணம் என்ன? ஏன்னா அங்க நீங்க கவனத்தை வைக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நாடிகள் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகுது. அது பத்தாதுக்கு உங்களுக்கு சூரிய கலையிலே வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு காற்று அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நீங்க எப்போ படுத்தாலும் சரி இடது பக்கமாகவே படுக்கணும். காரணம் என்னன்னா, நீங்க இடது பக்கமாக படுக்கும் பொழுது உங்களுடைய மூச்சு காற்று அப்படிங்கிறது வலது பக்கமாக ஓட ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எப்பவுமே மூச்சு காற்று வலது பக்கமாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது எல்லாமே நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சூரியகலை அனுபவம் பெறுவதற்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்கும். நம்முடைய இந்த வலது கண்ணு இருக்கு பாருங்க, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நாடி, அந்த நாடிக்கும் ஆன்ம பீடத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதனாலதான் எப்பவுமே நம்முடைய கவனத்தை வலது கண்ணிலேயே வெய்ய அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இதை பற்றி எல்லாமே நம்ம அந்த தசாவதாரம் சீரீஸில் பேசியிருப்போம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த ஒரு சீரீஸை ஃபுல்லாக பாருங்கள், அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் பொதிந்திருக்கு. இந்த உண்மையை நமக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ராமலிங்க பெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, சத்தியஞான சபை இருக்கா, அந்த சத்தியஞான சபைக்கு தெற்கு பக்கமா அங்க சித்தி வளாகம் அப்படிங்கிறத அமைக்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துல தான் அவருக்கு என்ன கிடைச்சது, இரவா நிலை அப்படிங்கிறது அவருக்கு அங்கதான் கிடைச்சது. அதனால அந்த இடத்துல சித்தி வளாக திருமாளிகை அப்படிங்கிறத அவர் அமைச்சாரு. அதுக்கு என்ன பெயர் வச்சாரு? பார்வதிபுரம் அப்படிங்கிற ஒரு பெயரை வைக்கிறார். ஏன் பார்வதிபுரம்னு வைக்கணும்? பார்வதி அன்னை யாரு? அவங்க தான் அருட்சக்தி. அப்ப சிவனுடைய அருட்சக்தி தான் பார்வதி. அவங்க இருக்கக்கூடிய இடம் எது? நம்முடைய ஆன்ம பீடத்துக்கு வலது பக்கம். அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா சிவனின் சக்தியாகிய பார்வதி இருக்கக்கூடிய இடம். இப்போ நீங்க எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. இப்ப சிவன் அப்படின்னு சொல்லும்பொழுது அருட்பெரும் ஜோதின்னு நம்ம சொல்றோம். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தந்தையாக இருக்கின்றார். அவருடைய சக்தியாக சொல்லக்கூடிய பார்வதி அன்னை, அந்த அருட்சக்தியின் மூலமாக தான் ஆன்மா அப்படிங்கிறது உருவாச்சு. அதுக்கப்புறம் அந்த அருட்சக்தியின் மூலமாக ஆன்மாவுக்கு ஒரு உடல் என்பது உருவாகின்றது. அப்போ அந்த அருட்சக்தி யாரு? நமக்கெல்லாம் தாயாக இருக்கின்றார்கள். அதனால்தான் அவர்களை நற்றாய் அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்முடைய இந்த மனித தேகம் அப்படிங்கிறது இல்லாம ஆன்மாவால இயங்க முடியுமா? கண்டிப்பா இயங்க முடியாது. அப்போ ஆன்மா என்பது இயங்கணும் அப்படின்னா இந்த மனித தேகம் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவைப்படுதா? அப்ப இந்த மனித தேகத்தை என்ன சொன்னாங்க? செவிலி தாய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தேக சம்பந்தத்தால உருவானது என்ன? மனம். அந்த மனசை செவிலி தாயின் மகளாக சொன்னார்கள். அந்த மனமானது நம்முடைய ஆன்மாவுக்கு உற்ற தோழியாக இருக்கின்றது. இப்ப புரியுதா உங்களுக்கு மொத்த கதையுமே? இப்போ முதல்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மானா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் வேணும். அந்த ஆன்மாவுக்குள்ள யார் இருக்காங்க? சிவன் இருக்காரு. சிவனுடைய சக்தியாக இருக்கக்கூடிய அருட்சக்தி அவங்க தான் பார்வதி தேவி. அவங்க எப்படிலாம் செயல்படுறாங்க, அந்த அருட்சக்தியின் மூலமாக என்னென்னலாம் நடக்குது, இது எல்லாமே நமக்கு புரியணும். இதுதான் வந்து ஆக்சுவலாக கடவுள் ஞானம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கேள்வி கேட்க கேள்வி கேட்க உங்களுக்கான விளக்கம் அப்படிங்கிறது தானா வந்து சேரும். யாருமே உங்களுக்கு விளக்கத்தை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க சத்விசாரம் செய்ய செய்ய உண்மைகள் எல்லாமே உங்களுக்கே புலப்பட ஆரம்பிக்கும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆன்மீகத்துல யாருமே யாரையும் ஏமாற்றவே முடியாது. ஆரம்பத்துல வேணா பொய் சொல்லி உள்ளுக்குள்ள கூட்டிட்டு வரலாமே தவிர, அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு சில அனுபவங்கள் என்பது வர வர உண்மை உங்களுக்கே வந்து புலப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் யாரையும் ஏமாற்றவே முடியாது. மூட நம்பிக்கை அப்படிங்கிறத வச்சு வேணா ஏமாத்தலாமே தவிர உண்மையான ஆன்மீகத்தை வச்சு யாரையுமே ஏமாற்ற முடியாது. சரிங்க, இப்போ நம்ம பேக் டு டாபிக் போயிடலாம். இந்த பாடல் வரிகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். தென்பாலே நோக்கி நின்று சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த செய்யுள்ள அவர் என்ன சொல்றாரு? இங்கே இருந்து கொண்டு சித்தாடல் என்பதை அவர் புரிந்து கொண்டிருக்கின்றார். ஏன்னா எல்லா சக்தி சித்துகளும் கிடைக்கக்கூடிய இடம் அது அந்த தெற்கு திசை தான். அப்ப அங்கே இருந்து கொண்டு சித்தாடல் என்பதை அவர் புரிந்து கொண்டிருக்கின்றார். இப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அவர் என்னதான் சித்தாடல் என்பதை புரிந்து கொண்டிருந்தாலும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் விட நன்றாக முழுமையாக இந்த சித்தாடலை கண்டு மகிழ்வுறுவது யார் அப்படின்னா நம்முடைய மனம்தான். மனமாகிய அந்த தோழி தான். காரணம் என்னன்னா, இந்த மனம்தான் எல்லா அனுபவத்தையுமே முதல் முதல்ல கண்டு கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றுள்ளது. அடுத்து அவர் தோழிக்கிட்ட என்ன சொல்றாரு? நீ இது வரைக்கும் துன்பத்துல இருந்த, கரெக்டா? துன்பத்துல இருந்து கொண்டிருந்த, இப்போ அந்த துன்பத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு எனக்கு ஒத்தவளாய், அதாவது சுத்த மனதோடு சுத்த சன்மார்க்கத்தில் இருந்து கொண்டு உலக வாழ்க்கையை எப்படி வாழணும்? அன்பாலும் அறிவாலும். இந்த இடத்துல ஏன் அன்பு அறிவு அப்படின்னு சொல்றாங்கன்னா, இறைவனை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா அன்பு அறிவு இந்த இரண்டை கொண்டு மட்டுமே நாம் இறைவனை உணர முடியும். அதனாலதான் ராமலிங்க பெருமான் நமக்கு பரோபகாரம் சத்விச்சாரம் அப்படிங்கிறத கொடுத்தாரு. பரோபகாரம் மூலமாக நமக்கு அன்பு என்பது பெருகுகின்றது, சத்விச்சாரத்தின் மூலமாக அறிவு என்பது பெருகுகின்றது. இந்த அன்பு அறிவு இந்த இரண்டை வச்சு மட்டும்தான் இறைவனை நாம் அனுபவிக்க முடியும். இறைவனுடைய அந்த அருட்சக்தி இருக்கு பாருங்க, அந்த அருட்சக்தி என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்மையான அன்பும் உண்மையான அறிவும் சேர்ந்ததுதான் உண்மையான அருளாக இருக்கின்றது. நம்ம கோவிலுக்கு போயிட்டு கடவுள்கிட்ட என்ன சொல்றோம்? கடவுளே தயவு செஞ்சு உன் அருள் எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்கிறோம். ஆனா இந்த இடத்துல நம்ம அருள்னு சொல்லும் பொழுது ஏதோ கடவுள்கிட்ட இருந்து பெறக்கூடிய ஒரு பொருளாக தான் நினைக்கிறோம். ஆனா உண்மையில அருள் என்பது என்ன? நிறை அன்பும் நிறை அறிவும், இந்த இரண்டுமே இணைந்த ஒரு அனுபவ உணர்வு தான் அருள். இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.